அன்னை பூபதி போன்று பொதுத்தளத்தில் இருக்கிற மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் திலீபன் வழியில் அவர்கள் உண்ணாவிரதம் வந்து உயிரை துறக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட தியாக சீலர்களை, அந்த தியாக வேங்கைகளை, அந்த தியாகத்துக்கும் போற்றலுக்கும் உரியவர்களை வணங்குகின்ற நாள் தான் இந்த நாள். இந்த நாள் ஏன் கொண்டாடப்படுகிறது? யாருடைய முதல் அந்த வித்து உடல் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டதிலிருந்து இந்த மாவீரர் நாள் கடை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்பதை அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னார்கள். மாவீரன் சங்கர் அவர்கள். விடுதலை புலிகள் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. நான் சொன்ன மாலதிக்கு போர் நடந்துகிட்டு இருக்கு, காலு ரெண்டும் அடிபட்டு போச்சு, இனி பிழைக்க மாட்டாங்க, எதிரி தாக்குதலுக்கு இலக்காயிட்டாங்க. இன்னும் ரெண்டு சக தோழிகள் போய் அவங்களை தூக்கி காப்பாற்ற முயற்சிப்பாங்களா? அது தளபதியாக இருந்து, கட்டள தளபதியாக இருந்து அந்த களமுனையை வழிநடத்திய அந்த அன்பு சகோதரி மாலதி அவர்கள் சொல்லுகிறார்கள், இனி என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் புறப்படுங்கள் இலக்கை நோக்கி என்று சொல்லி அவர்கள் என்னை தூக்காதீர்கள், என்னை காப்பாற்ற முயற்சிக்காதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அதுபோன்றுதான் சிவகுமாரன் அவர்கள் அடிபட்ட போது அப்போது ஒரே ஒரு துப்பாக்கி இயக்கத்திடம் இருந்ததாம். அந்த ஒரு துப்பாக்கியை ராணுவம் கைப்பற்றிவிடக் கூடாது என்பதற்காக பின்னணி வந்த சக தோழரிடத்திலே என்னை சுட்டுவிட்டு நீங்கள் இந்த துவக்கை எடுத்துச் செல்லுங்கள், இயக்கத்திற்கு உதவியாக இருக்கும் என்று சொன்னார்கள்.